அனைவருக்கும் வணக்கம். உங்களை மேரிஸ் கிச்சனுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கு வந்து மேரிஸ் கிச்சனில் சுவையான சூப்பரான kesari தான் செய்து காட்ட போகிறேன். குயிக்காகவும் ஈஸியாகவும் செய்யலாம். அதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். அதுக்கு முதல் நீங்கள் இந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்களா இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அமர்த்துங்கோ. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். அதே நேரத்தில் எனக்கும் உதவியாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த kesari எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம்.
இப்போ எங்களோட சுவையான kesari செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சு அதில் ஒரு கரண்டி நெய் போடுறேன். இந்த நெய் கொஞ்சம் உருகி வரட்டும். நெய் நார்மலாக வந்து இங்கே ஃப்ரிட்ஜுக்கு வைக்கிறபடியாக கொஞ்சம் கட்டியாக இருக்குது. இது உருகி வரட்டும். நெய் இல்லாத ஆட்கள் வந்து பட்டரும் பாவிக்கலாம். உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை பாவிங்கோ. நெய் கொஞ்சம் வாசமாக இருக்கும். இப்போ பாருங்க, இதுக்கு 40 கிராம் கச்சு நொத்தர் எடுத்து வச்சுக்கிறேன். அதையும் போட்டு லேசாக வறுத்தெடுப்போம். இது கொஞ்சம் வறுபட்டு வரட்டும். வறுபட்டு வர இதோட 40 கிராம் ப்ளம்ஸ் எடுத்து வச்சுக்கிறேன். அதையும் போடுவோம். ப்ளம்ஸ் நார்மலாகவே எங்களுக்கு தெரியும், அது பொரியும் போது கொஞ்சம் ஊதி வரும். ஊதி வரும்போது அது ஓகே பொரிஞ்சால் அதுன்ற பருவம் ஓகே. அதுக்கு மேலே விட்டோம்னு சொன்னால் கரையிரும். பாருங்க, அடுப்பை குறைச்சி தான் போடணும். ஆளும் கூட விட்டிங்கன்னு சொன்னால் டக்குண்டு எரிஞ்சிரும். பாருங்க, இந்த கஜுவும் ப்ளம்ஸும் நல்லா பொரிஞ்சு வருகுது. பொரிஞ்சு பாருங்க, நான் சொன்ன மாதிரியே ப்ளம்ஸ் அப்படி ஊதி கொண்டு வருதுன்னு சொல்லி இது ஊதி கொண்டு வரும்போது இந்த பருவம் எங்களுக்கு காணும். இதை வேறொரு இடத்துல மாற்றி வைப்போம். மாற்றி வச்சுட்டு இதே சட்டியிலேயே நான் இப்போ வந்து ஒரு கப் ரவை எடுத்துக்கிறேன். ஒரு கப் ரவையை இதே இருக்கிற மிச்சம் இருக்கிற நெய்யுக்குள்ளே வறுத்தெடுப்போம். இதுக்கு நான் எக்ஸ்ட்ரா நெய் விட இல்லை. உதிரி உதிரியாக வரும் வரைக்கும் வடிவாக வறுத்தெடுப்போம். இப்போ இதுக்கு வந்து அளவு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கப் ரவைக்கு 2 கப் தண்ணி, 3/4 கப் சீனி, 1 கப் பால். இதுதான் இதன் அளவு. நீங்கள் 2 கப், 1 கப் தண்ணி 1 கப்பும் பாலும் விடலாம். ஆனால் நீங்கள் 3 கப்பாக மொத்தமாக விட்டீங்கன்னு சொன்னால் தான் நல்ல சாஃப்டாகவும் பஞ்சு போலவும் இருக்கும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், இதை இன்னொரு இடத்துல மாற்றுவோம். மாற்றி போட்டு இப்போ அதே சட்டியில் 2 கப் தண்ணி விடுறேன்.
ஒரு கப் பால். இந்த பால் வந்து ஃப்ரிட்ஜுக்கு இருந்து டைரெக்டாக எடுத்து விடுறேன். நீங்கள் காய்ச்சி விடுறதாலும் விடலாம். இந்த பால் அப்படியே கொதித்து அவிஞ்சு தான் வரப்போகுது. ஸோ வித்திரங்கிரிக்க வேறு ஒன்றும் செய்ய தேவையில்லை, இப்படி செய்தால் காணும். இப்போ பாருங்கள், இந்த எடுத்து வச்ச ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக போடுவோம். ஒரேடியாக போட்டோம்னு சொன்னால் கட்டி பத்திரும். கொஞ்சம் கொஞ்சமாக உதிரி உதிரியாக வர்ற அளவுக்கு போட்டு போட்டு அப்படியே கிண்டி கொண்டே இருப்போம் கைவிடாமல். என்னென்னு சொன்னால் ரவையில் வந்து டக்கண்டு இறுகிற தன்மை இருக்குது, டக்கண்டு இறுகிரும். ஸோ இதை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இப்படியே கிண்டி கொண்டிருப்போம். இது ஒரு அட்டகாசமான ஒரு ரெசிபி ஒன்று. கண்டிப்பாக நீங்கள் செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. அதை விட என் சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா என்றால் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அமர்த்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். அதே நேரத்தில் எனக்கும் மிகவும் உதவியாக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து ஒரு கரண்டி நெய் போடுவோம். இந்த அளவு பருவத்தில் இறுகி கொண்டு வரும்போது நான் நெய் போடுறேன். அப்போ தான் வந்து இன்னும் அது நல்லா வேகி நல்ல ஒரு இறுக்கத்தன்மை இல்லாமல் நல்லா வந்து அதை இந்த அல்வா பதத்துக்கு வர்ற மாதிரி நல்ல அளவுக்கு எங்களுக்கு வர்ற மாதிரி நல்லா வரும். இந்த நெய் வந்து சரியான வாசம், நான் கிண்டி கொண்டிருக்கும் போதே அவ்வளோ வாசம் அடிக்குது. இப்போ பாருங்க, இது எல்லா இடமும் ரெண்டு வர்ற மாதிரி வடிவாக கிண்டுவோம். நெய் நார்மலாக விட்ட உடனே தெரியுது பாருங்க, சட்டியில் ஒட்டுற தன்மை குறையுது. இது வந்து சட்டியில் ஒட்டாமல் வரும் வரைக்கும் நாங்கள் செய்யணும். அப்போ தான் இந்த kesari ரெடி ஆகிட்டுன்னு அர்த்தம். இப்போ பாருங்க, நான் இதுக்கு 3/4 கப் சீனி எடுத்துக்கிறேன். நீங்கள் சீனி கூட வேணுமென்றாக்கள் 1.5 கப் ஆவிக்கலாம். நான் இதுக்கு வந்து 3/4 கப் போட்டிருக்கிறேன். இது வந்து எங்களுக்கு ஓகே. இந்த இனிப்பு நீங்கள் இனிப்பு வந்து உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி போடுங்க. இதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்டி விடுவோம். இப்போ பாருங்க, இந்த சீனி போட்ட உடனே இந்த சீனி சூட்டில் கரைஞ்சி அது கொஞ்சம் இன்னும் மிளகி கொடுக்குற தன்மையை காட்டுது பாருங்கம்மா. இதுக்குள்ள ரவைக்குள்ள கிண்டுறதுக்கு ஈஸியாக இருக்குது. அதே நேரத்தில் அது ஒரு கொஞ்சம் மிளகி தாண்டுது. இப்போ இதெல்லாம் இறுகி நல்லா ஃபிட்டாக ஓரளவுக்கு இதாக வரும்போது தான் எங்களோட kesari முடியும். சரியான ஒரு ஈஸியான ரெசிபி. இப்போ பாருங்க, மிச்சம் இருக்கிற சீனியையும் போடுவோம், போட்டு கிண்டுவோம். நல்ல வித்தியாசம் தெரியுது பாருங்க. இந்த சீனி போட்ட உடனே வித்தியாசமாக இருக்குது. இந்த சீனியை கொஞ்சம் தூக்கி கொடுக்கறதுக்காக ஒரு சிட்டியை உப்பு போடுறேன். நார்மலாகவே எல்லா இனிப்பு சாப்பாட்டுக்கும் ஒரு சொட்டு உப்பு போட்டிங்களேன்னு சொன்னால் அதன் டேஸ்ட்டை இன்னும் அதிகரிக்குமா காட்டும்.
பாருங்க, எங்களோட kesari சூப்பராக ரெடி ஆகி கொண்டு இருக்குது. அதை அப்படியே கிண்டி கொண்டே இருப்போம். இப்போ பாருங்க, என்னட்ட வந்து சிவப்பு கலர் தான் கிடைச்சது. நான் அதை போட்டுருக்கேன். உங்கள்கிட்ட ஒரேஞ்ச் இருந்தால் ஒரேஞ்ச் போடுங்க. ஆனால் இந்த கலர் வந்து செய்து முடித்து பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருந்தது. இப்போ அதோட நாங்கள் பொரித்து வச்ச கஜுவையும் முந்திரியையும் சேர்த்து போடுறேன். அதோட ஒரு கரண்டி நெய் போட போகிறேன். இங்கே பாருங்க, இப்போ இது மூண்டையும் போட்டு நல்ல வடிவாக சுருண்டு வர்ற அளவுக்கு வடிவாக கிண்டி எடுப்போம். பாருங்கள், கலர் எவ்வளவு பார்க்கவே எவ்வளோ அற்புதமாக இருக்குன்னு சொல்லி. நார்மலாகவே kesari நாங்கள் மஞ்சள் கலரில் ஆரஞ்சு கலர்லாம் செய்கிறது. இது வித்தியாசமாக இருக்குது. இந்த கலரில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த கலர் அந்த கலர்லாம் இல்லை, நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கலரில் செய்யுங்க. இங்கே பாருங்க, ஒரு இது ஏலக்காய் எடுத்து நல்லா நசிச்சு அதை ஒரு ஏலக்காய் மட்டும் போடுறேன். இந்த அளவுக்கு ஒரு ஏலக்காய் போட்டால் போதும். அதையும் போட்டு வடிவாக கிண்டி எடுப்போம். இப்போ பாருங்க, பருவம் உங்களுக்கு பார்க்க தெரியுது பாருங்க, சட்டியில் ஒட்டாமல் வருது இல்லை, இதுதான் இதுன்ற பருவம். இப்போ எங்களோட சுவையான அட்டகாசமான kesari ரெடி ஆயிட்டுது. இப்போ வேறு ரியத்தில் மாற்றி சாப்பிட வேண்டியதான். பார்க்கவே இவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒவ்வொரு தரம் இந்த வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்தேன்னு கமெண்ட்ஸ் சொல்லுங்க. இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அமர்த்துங்கோ. மீண்டும் ஒரு அட்டகாசமான புது வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக இருந்து பார்த்ததுக்கு நன்றி. நன்றி, வணக்கம்.